ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தாவே, என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில கூட தேவரீரே என் துதி என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே கர்த்தர் தான் துதி என்று இங்கே எரேமியா தீர்க்கதரிசி இங்கே சொல்லியிருக்கிறதை நான் பார்க்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட தேவரீரே என் துதி என்று நீங்கள் எப்போதும் எரேமியாவை போல துதிப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்கிறவராக இருக்கிறார். இன்னும் வேதத்தில் தாவீது கூட அதிகமாக துதித்திருக்கிறார். இங்கே எரேமியா புஸ்தகத்திலும் தேவரீரே என் துதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் துதிக்கும் போது அநேக அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் துதியினால் எரிகோ கோட்டை விழுந்தது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துதிக்கும் போது சிறைச்சாலை கதவுகள் விழுந்தது என்று, திறவுண்டது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல அநேக அற்புதங்கள் துதிக்கும் போது நடந்திருக்கு. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவரீரே என் துதி என்று உங்களுடைய வாழ்க்கையில எப்போது நீங்கள் துதிக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் அங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை நாம் வாசிக்கும் போதே, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன், என்னை ரட்சியும், அப்போது ரட்சிக்கப்படுவேன் என்று இரண்டு காரியங்களை இங்கே சொல்லுகிறார். நாம் துதிக்கும் போது இந்த இரண்டு காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேளை இருக்கும் என்றால், சுகவீனமாய் இருப்பீர்கள் என்றால், குணம் இல்லாமல் இருப்பீர்கள் என்றால் மெய்யாகவே நீங்கள் குணமாவீர்கள். இரண்டாவதாக ரட்சியம் என்று சொல்லப்படும் ரட்சிப்பு என்பது விடுதலை குறிக்கிறது. இன்றைக்கு அநேக மனிதர்கள் அநேக காரியங்களில் விடுதலை இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த காரியத்துல விடுதலை தேவையோ, ரட்சிப்பு தேவையோ, அந்த காரியத்துல தேவன் உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை கொடுக்க வேண்டும், ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்றால் தேவன் தான் அதை செய்ய வேண்டும். அதை தான் இங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தாவே என்னை குணமாக்கும் என்று. தேவன் குணமாக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனாலும் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் கர்த்தரை துதிக்க வேண்டும். துதிக்கும் போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும், எப்படிப்பட்ட சுகவீனம் இருந்தாலும் தேவன் உங்களை குணமாக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அன்று இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் ஐந்து மண்டபங்கள் உள்ள அந்த இடத்துல குளத்தில யார் எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் இறங்கினால் குணமாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல எரேமியா தீர்க்கதரிசி காலத்துல தேவனை துதிக்கும் போது மெய்யாகவே விடுதலை உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய காலத்திலும் நாம் கர்த்தரை துதிக்கும் போது அப்பொழுது குணமாவோம். தேவன் நம்மை குணமாக்குகிறவராக இருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படும் எந்த காரியத்தில் ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறதோ அந்த காரியத்துக்காக தேவன் தான் ரட்சிப்பை கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசியை போல நீங்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் இந்த துதியை நீங்கள் ஏறெடுத்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் தேவன் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் எரேமியா தேவனிடத்தில் கேட்கிற காரியம் என்னை குணமாக்கும், என்னை ரட்சியும் என்று சொல்லி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் என்னை குணமாக்கும், என்னை ரட்சி, எனக்கு விடுதலை கொடும் என்று ஒவ்வொரு நாளும் தேவனை துதித்து நீங்கள் கேட்பீர்கள் என்றால் மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் சுகம் உண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பு உண்டு. இதை ஒருபோது நீங்கள் மறந்து போகாதபடி கர்த்தரை இன்னும் அதிகமாக தாவீதை போல, எரேமியாவை போல, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாமும் துதித்து அநேக விடுதலை, அநேக ஆசீர்வாதங்களை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எரேமியா தீர்க்கதரிசி உம்மிடத்துல என்னை குணமாக்கும், என்னை ரட்சியும் என்று கேட்டது போல இந்த நாட்களிலே நாங்களும் உம்முடைய சமூகத்தில் இந்த புதிய நாளிலே எங்களை குணமாக்கி, எங்களை ரட்சித்து, எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்களும் எங்களுடைய துதியாக நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் உம்மை துதித்து அநேக ஆசீர்வாதங்களை எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள, உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக நீர் துதியாக அவர்களுடைய வாழ்க்கையில் அமைந்து நீர் சுகத்தை விடுதலையும் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.